நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
வணக்கண்ணே.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகியான சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கைது மற்றும் அன்னைக்கே அவருடைய விடுப்பு, இதை பத்தின உங்களுடைய கருத்து, இது அரசியல் உள்நோக்கம் எது இருக்காங்கிறத பத்தி சொல்லுங்க.
ஆமாமா, முழுசா அரசியல் உள்நோக்கம் தான் இருக்கு. ஆனா அரசு வந்து இந்த இம்சை அரசு 23ஆம் புலிகேசில ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஒரு அரசு ஒரு நேர்மையான அரசா இருக்கணும், செய்யற செயலுக்கு வந்து மக்களுக்கு நம்பிக்கை அளிக்க கூடாது. ஆனா இவங்க செஞ்சது ஒரு கோமாளித்தனமான வேலையை செஞ்சுட்டாங்க. சாட்டை துரைமுருகனை பழி வாங்கணுங்கிற ஒரு உள்நோக்கம் இவங்களுக்கு, அவர் மேல ஒரு வஞ்சகம். அதுக்கு வந்து இவங்க எடுத்த நடவடிக்கை வந்து கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா நீதிமன்றமே வழக்க ஒண்ணும் இல்லைன்னு தள்ளுபடி பண்ணிடுச்சு. இது கைது பண்ணி உள்ள வைக்கணும், 16 மாதம் பண்ண உள்ள போக நீதிபதி இதுக்கெல்லாம் உள்ள வைக்க முடியாது அப்படின்னு இது பண்ணிட்டாரு. இது இந்த இவங்க சொன்ன காரணம் என்ன? ஒரு பாடல் வந்து பாடிட்டாரு, அந்த பாடல் வந்து கருணாநிதியை வந்து அவமரியாதை செய்து அதனால உள்ள வைக்கணும்னு சொல்றாங்க. அப்படி உள்ள வைக்கணும்னு சொன்னா இந்தியால வந்து சிறையே பத்தாதுங்க. நேத்தெல்லாம் பார்த்தா பல லட்சம் பேர் அந்த பாட்டை பாடியிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. நல்ல ஒரு பாடலு, நல்ல ஒரு இசை, பாடின குரல் அற்புதமா இருக்கும், எல்லாம் ரசிக்கணும். அதை விட்டு போட்டு இவங்க கைது பண்ணி உள்ள ஒண்ணு நினைச்சு இவங்க இந்த ஒரு உடத்துல வடிவேல் சொன்ன மாதிரி நான் பாரு சிவனேன்னு தான்டா இருந்தேன், ஏன்டா என்னைய கூப்பிட்டு இப்படி பண்ணீங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இவங்க செஞ்ச செயல் வந்து மிகுந்த வெக்கி தலையுடையக்கூடிய செயல்.
சரி, இல்ல இப்ப கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்காங்கிற கேள்வி வந்துருது. அவரை கைது செய்த உடனேவும் அண்ணன் சீமான் வந்து அவருடைய ஒரு நேர்காணல்ல அதை பத்தி சொல்லியிருந்தாரு. அவருடைய கருத்து கூட உங்களோட உடன்பாடு எப்படி இருக்கு?
உண்மைண்ணே, அவர் அண்ணன் சொன்னது வந்து மிக சரியானது நிலைப்பாடு. உனக்கு என்ன மனசை பாதிச்சிருச்சு? ஒரு திரைப்பட ஒரு பாடல், அந்த பாடலை பாடினதுனால உங்க அப்பா புகழுக்கு பங்க வந்துருச்சு, இது வந்து ஒரு அவமரியாதை செய்யற மாதிரி இருக்குன்னு வழக்கு போடுற. எனக்கு கூட தான் வந்துருச்சு. லட்சக்கணக்கான மக்கள் தேர்தலில் வாக்களிச்சாங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் எல்லாரும் உடல் உழைப்பு செஞ்சு கருத்துக்களை விதைச்சோம். நீ காசை விதைச்சு வெற்றியை வாங்க பாக்குறீங்க. இது ஒட்டுமொத்த தேசத்தை அவமதிக்கிற செய்து ஜனநாயக படுகொலை. எல்லாரும் பார்க்கும்போது ஜனநாயகத்தை கற்பழிக்கிற மாதிரி மக்களோட ஏழ்மை, வறுமை, அருமையை பயன்படுத்தி ஓட்டை உலர்த்து விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. பகிரங்கமா பல பேர் வந்து புலனத்திலையும் செய்திகள்லாம் போடுறாங்க. ஆமா பணம் வாங்கினேன், 1000 ரூபாய் திமுக கொடுத்துச்சுன்னு. இப்ப அதெல்லாம் வந்து மனசை புண்படுத்தலையா, செய்யலையா? அந்த செயலை நீங்க தவிர்த்துக்கணும், செஞ்சிருக்கணும். அது கூட தான் எங்க மனசை புண்படுத்துது. இதுக்கு நாங்க யாரை போய் கைது பண்றது, செய்யறது?
அதாவது தேர்தலுக்கு பணம் கொடுத்தோங்கிறதுக்கான சாட்சி நிறைய இருக்கு, வாங்கினவங்களே சொல்றாங்க.
நிறைய இருக்கு சொல்றாங்க.
குற்றம் வந்து தேர்தல் படி பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்துக்கே நமக்கு சாட்சி இருக்கு.
இருக்கு இல்லாம கைது பண்றது எந்த விதத்துல நியாயம்?
ஆனா முகாந்திரமே இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு போய் நீங்க அவரை தன்னார்வத்தோட வந்து கைது பண்றது சிறப்பு.
ஒரு சரியான இதெல்லாம் இல்லை.
சரி, இப்ப செய்தித்தாள்கள்ல டிவியில வரும்போதெல்லாம் நம்ம போறதை கேட்டு போயிடுறோம். ஆனா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு எனக்கும் கருத்து சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமாண்ணே.
இருக்குனாலுமே அதே மாதிரி தானே அவர் கருத்து சொல்றதுக்கான வாய்ப்பு அவருக்கும் இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா ஆமா.
சிறப்புண்ணே. சீமான் அவர்கள் வந்து இந்த நிகழ்வு நடந்த உடனேவும் ரொம்ப தைரியமா 2-3 கேள்விகள் கேட்டார் அவருடைய நேர்காணல்ல. அது முக்கியமான ஒரு கேள்வி வந்து பாத்தீங்க அப்படின்னா, பாடி இசையமைச்சு ஒளிபரப்பணும்னு விட்டு போட்டு பேசணும்னு பிடிச்சு போட்டுட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறாங்க.
ம் ம்.
அந்த மாதிரி அது எப்படின்னு உங்க கருத்து?
ஆமா, உண்மைதானே. அந்த பாடல் நீ வந்து உண்மையிலேயே வந்து மனசு பாய்ச்சுன்னா அந்த பாடல் எப்ப வந்துச்சு? பாடல் 2012லயே நம்ம வந்திருக்கு. எழுதுனது யாருன்னு தெரியல, மெட்டு போட்டது யாருன்னு தெரியல, இசையமைச்சது. நீ அவங்கள போட்டு பண்ணணும். இல்ல அது பாடல் வந்து உண்மையிலேயே பாய்க்குன்னா நீ யூடியூப் கம்பெனிக்காரன்னு சொல்லி அந்த பாடல் நீக்கணும்.
ம்
அதை விட்டு போட்டு பாடல் வந்து 12 வருஷம் கழிச்சு அந்த பாடலை பாடினாருங்கிறது தான் குற்றம்னு சொல்லி நீ கைது பண்றது வந்து ஒரு சரியான செயலே இல்லை.
ம்
இது வந்து நீதிமன்றத்தை சொன்ன மாதிரி அவங்க இது உண்மை சொல்ல போனா கைது பண்ணதுக்கு உங்க மேலதான் அவர் வந்து சாட்டை துரைமுருகன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடணும், நீதிமன்றத்துல சந்திப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
இது ஒரு சரியானது இல்ல. இது வந்து கருத்து சுதந்திரம் முடக்கிற செயல்.
சிறப்பு.
இது வந்து எல்லாத்தையும் அச்சுறுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
அப்போ ஒரு
மீதம் இருக்க இந்த 1.5 வருஷத்துல திமுக தன்னைத்தானே வீழ்த்திக்கிறோம். அவங்கள
100-200 பேருக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம் ஒரு பாடல்ல இன்னைக்கு உலகம் முழுக்க பரப்பி விடுறதுக்கு அவங்களே காரணமாயிட்டாங்க.
பல லட்சம் பேருக்கு. ஆமா ஆமா,
நுணலும் தன் வாயால் கிடங்குற மாதிரி.
கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு.
சிறப்புண்ணே. இப்ப இந்த பாடல் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆனதுனால இந்தியன் 2 படத்தோடைய வசூல் எதுவும் பாதிக்குமானே
கண்டிப்பா பாய்க்கிறோம். இன்னைக்கு காலையில கூட முகநூல்ல ஒருத்தர் போட்டிருந்தாரு, தியேட்டர்ல வந்து இந்தியன் டூல கூட்டமே இல்லையா, இந்த பாட்டை உள்ள சேர்த்தோம்னா கூட்டம் வருங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சங்கர் கூட ஏதாவது ஒண்ணு பண்ணலாம், பார்த்து செய்யலாம்.
அப்படிங்கிறாங்க. ஆமா. இப்ப இந்தியன் 2 திரைப்படம் மட்டுங்கிறது வந்து சங்கர் வந்து ஒரு புரட்சிகரமான படம் எடுக்கிறது அவருக்கு அது ஒன்றும் புதுசு இல்லை, எப்பவுமே எடுக்கிறது தான்.
ஆமா ஆமா
ஆனா இதுல கமலஹாசன் வந்து இந்தியன் 1ல நடிச்சிருந்தாரு, இந்தியன் 2லயும் நடிச்சிருக்காரு. அங்கேயுமே வந்து இந்த கரப்ஷனை பத்தி ஊழலை பத்தி பேசியிருக்காங்க, இங்கேயும் இதே ஊழலை பத்தி பேசியிருக்காங்க. இது சினிமா. ஆனா அரசியல்னு வரும்பொழுது இதே டிவியை உடைச்சவர் தானே அவர் கூட போய் கூட்டணி வச்சாரு,
ஆமா ஆமா, உண்மைதான். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு திரை நாயகனை நம்ம நிகழ்கால வாழ்க்கையோட ஒப்பிட்டு பாக்குறோம். அது இவர்னா வயதானவர், இவரு ஒரு படத்துல நடிக்கிறாரு, ஊழல் தப்புங்கிறாரு. கண்ணுக்கு முன்னாடியே இருக்கிற வழியில ஊழல் நடந்திருக்கு, எல்லாத்தையும் ஊழல் மயப்படுத்திருக்காரு. ஏதாவது வாயை திறந்திருக்காரா? அந்த கட்சிக்கு தான் இவர் ஆதரவு கொடுத்திருக்காரு.
கொடுத்திருக்காரு.
போன பாராளுமன்ற தேர்தலில் இந்த அவர் சப்போர்ட் பண்ண கட்சி தான் இந்த ஊழலே செஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் வாயை திறக்காத அந்த தரையில நடிக்கிற நடிகர் வந்து திரையில மட்டும் நடிச்சா மட்டும் எப்படி பார்ப்பாங்க? இது மக்களை ஏத்துக்க மாட்டாங்கல்ல.
ஏத்துக்க மாட்டாங்க.
இது நிச்சயமா அந்த படம் வந்து என்னைய பொறுத்தளவுக்கு அது திரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அது தோத்துருச்சு.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த திரைப்படத்துல கமலஹாசன் அவர்கள் ஊழலை ஒழிப்பதற்காக நடிச்சிருக்காரு. அந்த இடத்துல கமலஹாசன் இடத்துல சீமானை மாத்தி போட்டு உண்மையான வாழ்க்கையில பார்க்கலாமா?
பார்க்கலாம். உண்மையிலே அவர் தான் தலைவர் பிரபாகரன் சொன்ன மாதிரி அவரு திரையில அடிக்கணும் தரையில அடிக்கணும் பிரபா சொன்ன மாதிரி தரையில என்ன நடக்குதோ அது திரையில காமிச்சிருக்காங்க.
பார்க்கலாம்.
அண்ணனோட இதுதான் சரியா இருக்கும்.
சரி, இப்ப சாட்டை துரைமுருகன் அவருடைய கைதுக்கு அப்புறம் நிறைய வலையொலிகள்ல, அதாவது யூடியூப் சேனல்கள்ல இதாண்டா வாய்ப்புன்னு சொல்லிட்டு ரொம்ப நெகட்டிவா பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அன்னைக்கு சாயங்காலமே அவரோட விடுப்புன்னு சொன்னோன்னே இவங்கெல்லாம் அவங்க மூஞ்சிய கொண்டு எங்க வச்சுக்கிறாங்கன்னு தெரியல.
ஆமா ஆமா ஆமா
அதுக்கான பதில்கள் காணொலி எது போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா ஆமா கண்டிப்பா போடுவாங்கல்ல. இப்ப நேற்று கூட இன்னைக்கு காலை கூட போட்டிருந்தாங்க. இப்ப முற்போக்கு முகமூடி அடைஞ்சவங்க இந்த வாடகை வாய்கள்லாம் வந்து துரைமுருகன் கைது வீடியோ ரெடி பண்ணிருப்பாங்க.
ம்.
துரைமுருகன் கண்டிச்சு அதை எடிட் பண்ணி இன்னும் போட்டு கூட மாட்டாங்க. அதுக்குள்ள விடுதலை அடைஞ்சாரு.
ம்.
ஒரு ரொம்ப சங்கடமான சூழ்நிலை. செந்தில்வேல் மாதிரி ஆளுகளுக்கு, சுப வீரபாண்டியமான ஆளுகளுக்கு ரொம்ப சங்கடமான நிலை. அதே மாதிரி இதே இந்த நேரத்துல வந்து சாட்டை துரைமுருகனுடைய கைதை கண்டிச்ச எடப்பாடிக்கு
ம். ம்.
அண்ணாமலை நம்ம முரண்பட்ட சக்தியா இருந்தாலும் நம்மளோட நேர் எதிராக இருந்தாலும் அவங்க எல்லாம் அந்த கைதை கண்டிச்சிருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் அந்த நேரத்துல நம்ம நன்றி சொல்லணும்.
இப்ப இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நான் ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். இந்த பாடல்கள் வந்து நம்ம இன்டர்நெட் இருந்து ரிமூவ் பண்ணிருக்கலாம்ல, ஏன் இருக்கு? அதே மாதிரி ஒரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசின ஒரு கருத்தை வந்து ரிமூவ் பண்ணிருக்கலாம்ல, ஏன் இருக்கு அப்படின்னா, ஆக்சுவலா யூடியூப்ங்கிற தளத்துல அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்களுடைய கருத்தை ஓப்பனா சொல்றதுக்கு தான் அந்த பிளாட்ஃபார்மு. அது நெகட்டிவ் பாசிட்டிவா இருந்தாலுமே வந்து நாங்க ரிமூவ் பண்ண மாட்டோம், பட் ஒரு சில கண்டிஷன்ஸுக்கு இதை ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா
அதனால அவங்க இத்தனை நாள் அந்த கண்டென்ட் சேனல்ல வச்சிருக்காங்க அப்படின்னா அது அவங்களுடைய முறைப்படி தவறு இல்லை. அப்ப அதை பத்தி பேசினக்கூடிய சாட்டை துரைமுருகனுடைய கருத்தும் தவறு இல்லைங்கிறதான் உண்மையா இருக்கு. சரி அண்ணே, மிக்க நன்றி. அடுத்த காணொலியில சந்திப்போம்.
சரி, ரொம்ப நன்றி.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.